மாணவர்களே, இன்று நம் கனவு பயணம் இந்தியாவில் உயர்ந்த நிர்வாக பதவிகளில் ஒன்றான IAS தேர்வை பற்றி பேச உள்ளோம். பள்ளி தேர்வுகளில் பட்டையை கிளப்பும் மாணவர்கள் முதல் இந்தியாவின் தலைவிதியை தீர்மானிக்கும் அதிகாரிகள் வரை IAS கனவு பலரை தொற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கனவை நிஜமாக்குவது எப்படி? சரி, IAS தேர்வு என்றால் என்ன? இந்திய ஆட்சி பணி தேர்வு என்று பொருள். இது ஒன்றிய அரசின் மிக மதிப்புமிக்க பணிகளில் ஒன்று. IAS அதிகாரிகள் நமது நாட்டின் நிர்வாக பேக்போனாக இருக்கிறார்கள். கொள்கைகளை வகுப்பது, திட்டங்களை செயல்படுத்துவது என பல்வேறு பொறுப்புகளை ஏற்று மக்களின் நலனுக்காக பாடுபடுகிறார்கள். இந்த தேர்வு தகுதி பெற நீங்கள் 21 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்புக்குட்பட்டு பல்வேறு பிரிவினருக்கு எத்தனை முறை தேர்வு எழுதலாம் என்ற கட்டுப்பாடுகள் உள்ளன. பொது பிரிவில் 6 முறை, பிற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 9 முறை வரை இத்தேர்வை எழுதலாம். பட்டியல் ஜாதி மற்றும் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வயது வரம்பு இருந்தாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுதலாம். 3 கட்டங்களாக தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. முதல் கட்டம் பிரிலிமினரி தேர்வு. இது ஒரு தகுதி தேர்வு மாதிரி. பொதறிவு மற்றும் திறமை தேர்வு என 2 தாள்கள் இருக்கும். இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இரண்டாவது கட்டம் மெயின் தேர்வு. இது எழுத்து தேர்வாக நடத்தப்படும். இந்த தேர்வில் மொத்தம் 9 தாள்கள் இருக்கும். பொதறிவு, விருப்ப பாடம், கட்டுரை, மொழித்தாள்கள் என பல்வேறு தலைப்புகளில் இருந்து கேள்விகள் வரும். இந்த தேர்விலும் தேர்ச்சி பெற்றவர்கள் கடைசி கட்டத்திற்கு தகுதி பெறுவார்கள். கடைசி கட்டம் நேர்காணல். இதில் உங்கள் தனித்திறமைகளையும் ஆளுமைகளையும் மதிப்பீடு செய்வார்கள். இந்த தேர்வு கடினமானது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் சரியான திட்டமிடுதல் மற்றும் கடின உழைப்பு இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எங்கிருந்து படிப்பை ஆரம்பிப்பது, எந்தெந்த புத்தகங்களை படிப்பது என்று குழப்பம் இருக்கலாம். இணையதளத்தில் கிடைக்கும் பாடத்திட்டங்கள், முந்தைய ஆண்டு தேர்வுத்தாள்கள், பயிற்சி மையங்கள் இவற்றையெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
IAS ஆக வேண்டும் என்ற கனவு இருந்தால், IAS ஆக வேண்டும் என்ற கனவு இருந்தால் உடனே அதற்கான தயாரிப்பை துவங்குங்கள். கடினமாக உழைத்து விடாமுயற்சியுடன் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இந்த தேர்வு கடினமானது தான், ஆனால் அதுவே அதன் பெருமையும் கூட. ஏனென்றால் இந்த தேர்வில் வெற்றி பெறுபவர்கள் நாட்டின் சிறந்த நிர்வாகிகளாக உருவாகிறார்கள். நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். உங்களுடைய கடின உழைப்பு லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இந்த தேர்வு பற்றிய மேலும் தகவல்களுக்கு யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். தொலைபேசி எண் 78689997994 மற்றும் 9443237648 மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களை அறிய Unique Academy, 16, அத்வைத ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004 என்ற முகவரியிலும் 7868999794 என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு IAS பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அட்மிஷன் போன்றவற்றுக்கும் அணுகலாம். நன்றி, வணக்கம்.